சிறையில தான் இருக்கிறேன், ஆனா இன்னைக்கு வரைக்கும் உண்மையா இருக்கிறேன். அவர் என்னை நடத்திட்டு இருக்கிறாரு. இப்ப பாருங்க, ராஜா தேடி யோசேப்பு வர்ற நாட்கள் வந்தது பாருங்க. ராஜாக்கு ஒரு கலக்கம் வந்த போது யோசேப்பை கூட்டிட்டு வான்னு அழைப்பு கொடுத்தார். ஆமென் சொல்லுங்களேன். யோசேப்பு சொல்லல நான் ராஜாவை பார்க்க விரும்புறேன்னு. ராஜா சொன்னார் நான் யோசேப்பை பார்க்க விரும்புறேன். ஆமென் சொல்லுங்க. உங்க நிலைமையும் அதுபோல மாறும் என்று நம்புறவங்க கையை தட்டி, என் நிலைமையும் கர்த்தர் மாற்றுவாருங்க. என்னை தேடி ராஜாக்களை கர்த்தர் கொண்டு வருவார். நான் சிறையில் இருக்கட்டும், எங்க வேணா இருக்கட்டும், ஆனா ஏன் உண்மையில, என் தேவனுடைய அனுக்கிரகத்தில, என் தேவனுடைய துணையில வாழ்ந்துட்டு இருக்கிறேன். நிச்சயமா என்னை தேடி ராஜாக்களை கர்த்தர் கொண்டு வருவார். என்ன வேல்யூ இல்லாம பார்த்த நாட்கள் போதும், முடியும். கர்த்தர் வேல்யூவோட பார்க்க வைப்பார். காரணம் இருக்கு. நம்மள வேல்யூ இல்லாம பார்க்கறதுக்கு காரணம் இருக்கு. ஏன்னா நம்ம வாழ்க்கை அப்படி, நம்முடைய நடக்கைகள் அப்படி, நம்முடைய செய்கைகள் அப்படி. ஆனா இன்னைக்கு என்ன தெரியணும்னா, நான் இப்ப அப்படி இல்லைன்றது ஜனங்களுக்கு புரிய வைக்கணும். அதுக்கு தான் ஆண்டவர் சொல்றார், நீங்க கனி கொடுக்கணும். ஆமென் சொல்லுங்களேன். நீ கனி கொடுத்தாதான் உன் வேல்யூ தெரியும். அதாவது நீ முந்தைய நாட்கள் இருந்தது போல இப்ப இல்லைன்றதை ஜனங்கள் அறிந்து கொள்ளணும். அறியணும்னா உங்ககிட்ட இருந்து கனி வெளிப்படணும். கனி வெளிப்பட்டா சொல்லுவாங்க, அந்த அண்ணன், அந்த அக்கா, அந்த தம்பி, அந்த தங்கச்சி இப்ப அந்த மாதிரி கிடையாது. அவங்க முன்னாடி அப்படி இருந்தாங்க தான். அது கடவுளால தொடப்படுற வரைக்கும். இப்ப அவங்க அப்படி இல்லை, அவங்க நிலைமை மாறி இருக்கு. இதுல கர்த்தர் உங்களுக்கு கனத்தை ஏற்படுத்துவார். உங்க வேல்யூவை கர்த்தர் கூட்டுவார். யாரெல்லாம் உங்ககிட்ட வரத்துக்கு யோசிச்சாங்களோ அவங்களெல்லாம் கர்த்தர் உங்ககிட்ட கொண்டு வந்து நிறுத்துவார். ஆமென் சொல்லுங்களேன். அண்ணன் கொஞ்சம் கையை நீட்டி எனக்காக ஜெபம் பண்ணுங்களேன். உங்க ஃபேமிலியில சொல்லி எனக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்களேன். எப்படியாவது இந்த பைபிள் எனக்கு வேணும், கொஞ்சம் கொடுங்களேன். எனக்கு சர்ச்சுக்கு போறதுக்கு ஒரு மாதிரி இருக்கு, என்னை கூட்டு போங்களேன். உங்களை தேடி வருகிற நாட்கள் வரும் சகோதரி. உங்க வேல்யூ மட்டும் நீங்க ரைஸ் பண்ணுங்க, வேற எதையும் பண்ணாதீங்க. அது ஒண்ணு போதும். அதுக்கு இடம் கொடுங்க. அவர் கனம் பண்றன்றார், நான் அவனை என்னை கனம் பண்ணுகிறவனை கனம் பண்றேன். கர்த்தர் கனம் பண்ண ஆரம்பிச்சிருங்க, அவர் உங்களை கனம் பண்ணிடுவார். அவர் உங்களை கனம் பண்ணிட்டாருன்னா உங்களை தேடி வராத ஆட்களே இருக்க மாட்டாங்க, உங்களை தேடி வராத ஜாதிகளே இருக்காது. எல்லாருக்கும் கர்த்தர் உங்களை ஒரு என்ன சொல்றது, ஒரு விலையேறப்பட்ட ஒரு கலங்கரை விளக்கா கர்த்தரை வைப்பார் பாருங்க.